உருளைக்கிழங்கு கறி செய்யறதுக்கு நான் ஒரு 3 உருளைக்கிழங்கை வேக வச்சு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் போட்டு இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதை போட்டுக்கலாம். இது நல்லா வெடிச்சு வரட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு வெடிச்ச நேரத்தில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். கையோட பூண்டு ஒரு 4 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். தோலோடையே தட்டி வச்சு நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் இருக்குது, இது நம்ம கலந்துக்கலாம். இந்த வழக்கம் போல் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். கண்ணாடி பதத்துக்கு வந்த உடனே நம்ம இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், மிளகாத்தூள், சில்லி பவுடர் போட்டுக்கலாம். சில்லி பவுடர் காரத்துக்காக போட்டுக்கோங்க. அடுத்து மல்லித்தூள் கொஞ்சம் அது மேலே வந்து கறிஸில் ஒட்டி இருக்கணும், அதனால கிரேவி மாதிரி, அதனால மசாலா ஒட்டுறதுக்காக கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா எண்ணெயில் பெரட்டி எடுத்துடலாம். நான் அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு நம்ம வேக வச்சது தான். இது ஒரு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் பெரட்டி எடுத்துடலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டு இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்க, மேலே நல்லா எண்ணெய் திரண்டு வந்திருக்கு. இந்த நேரத்தில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டுடலாம். மசாலா எல்லாம் படுற மாதிரி நல்லா அதை பெரட்டி விட்டு ஓப்பன் குக்கிங்லேயே அப்படியே மெல்ல நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் குக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா உருளைக்கிழங்கு மேலே எப்படி அழகாக மசாலா ஒட்டி இருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக உருளைக்கிழங்கு கறி ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த மழை பழி நேரத்துக்கு நல்லா ரசம் சாதம் இல்லை வெறும் தயிர் சாதத்தோடு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.